அன்று மாலை அபர்ணாவும் முகிலனும் திருமணத்திற்கு தேவையான உடைகளை வாங்கி வரலாம் என்று கடைக்குச் சென்றார்கள். அபர்ணாவுக்கு பட்டுப்புடவையை எடுத்துவிட்டு முகிலனுக்கு உடை எடுப்பதற்காக கீழ்த்தளத்திற்கு வந்தபொழுது அங்கே நந்தினி ஆண்கள் பிரிவில் துணி எடுத்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த முகிலன் நந்தினியை திட்டினான். பாத்தியாப்போ, புருஷங்காரன் காணோம், இவன் என்னடானா யாருக்கோ துணி எடுத்துக்கிட்டு இருக்கா என்று சொல்ல அபர்ணா சற்று யோசித்து விட்டு, இல்ல முகி, அவன் நிரஞ்சனுக்கு தான் எடுக்கிறான்னு நினைக்கிறேன். நிரஞ்சனுக்கு தான் நாளைக்கு பிறந்த நாள். நாளைக்கு நிரஞ்சன் வரமாட்டான்னு தெரிஞ்சா அவ என்ன பண்ணுவான்னு தெரியல என்று யோசனையுடன் கூற முகிலன், அதை நான் பாத்துக்கிறேன், சரி வா நம்ம வேற எங்கேயாவது போய் ட்ரெஸ் எடுக்கலாம் என்று அங்கிருந்து அழைத்து போனான். அடுத்த நாள் முகிலன் டாக்டரை அழைத்துக் கொண்டு நிரஞ்சனை பார்ப்பதற்காக சென்றான். ஒரு நாள் முழுக்க எந்த வஸ்துக்களும் இல்லாமல் இருந்ததால் நிரஞ்சன் வெறி பிடித்தவன் போல் அமர்ந்திருந்தான். காலை உணவு கொடுக்க செல்லும் பொழுதே அவன் மனநிலையில் மாற்றம் இருந்ததால் அவன் கைகளை கட்டி வைத்திருந்தார்கள். அவனை பரிசோதித்த டாக்டர் அவன் மனநிலையை புரிந்து கொள்வதற்காக அவனிடம் பேசிவிட்டு அவனுக்கு சிகிச்சை அளித்துவிட்டு அங்கிருந்து முகிலனுடன் புறப்பட்டார். முகிலன், அவர் பெருசா ட்ரக்ஸுக்கு அடிமையான மாதிரி தெரியல. அதை விட அவருக்கு பெரிய போதையே பொண்ணுங்க தான். அதை உடனே கியூர் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் அவர் மனநிலையை மாத்தணும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாம தொடர்ந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். இந்த ட்ரக்ஸ் அவரோட சிஸ்டம்ல இருந்து வெளியில போறதுக்கு ஒன் டு டூ வீக்ஸ் தான் ஆகும். ஆனா அது வரைக்கும் அவர் தனியா இருக்கிறதே கஷ்டம். சோ அதுக்கும் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிருவோம். ஒன் வீக் பாப்போம், அதுக்கப்புறம் என்னன்னு டிசைட் பண்ணலாம் என்றார். அதை கேட்ட முகிலனுக்கு தலைவலியாய் இருந்தது. தேவையில்லாமல் நிரஞ்சன் விஷயத்தில் மூக்கை நுழைத்து விட்டோமோ என்று தோன்றியது. அவன் யோசனையுடன் வீட்டிற்கு வருவதை பார்த்த அபர்ணா, என்ன முகி, என்னாச்சு, ஏதோ யோசிச்சுக்கிட்டே வர, டாக்டர் என்ன சொன்னாரு என்று கேட்க, அவன் பெருசா ட்ரக் அடிக்ட் எல்லாம் இல்ல அப்போ, அதனால ஒன்னு ரெண்டு வாரத்திலேயே அவன் உடம்புல இருக்கிற ட்ரக்ஸ் எல்லாம் வெளியேறிடும்னு சொன்னாரு. ஆனா அந்த ஒன்னு ரெண்டு வாரமே பொண்ணு இல்லாம அவனால இருக்க முடியாதுன்றாரு. அந்த வீக்னஸ்னாலதான் அவன் ட்ரக்ஸ் எடுத்துக்கவே ஆரம்பிச்சிருக்கான். அதுதான் யோசனையா இருக்கு. தேவையில்லாத தலைவலியை நம்மளே இழுத்து விட்டுட்டோமோன்னு தோணுது. ட்ரக் அடிக்ஷனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இந்த பொண்ணு விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லு என்று அவன் யோசிக்க, அபர்ணா, எதை பத்தியும் யோசிக்காத அளவுக்கு அவனை எதுலயாவது என்கேஜ் பண்ணு முகி என்று கூற, முகிலனும் டாக்டரும் அதை தான் சொன்னாரு, என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, நானும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். இருந்தாலும் அவன் உனக்கு பண்ண பாவத்துக்கெல்லாம் அவனை அடிச்சு தூக்கி போடுறதை விட்டுட்டு அவனை காப்பாத்தி அவனுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இது நமக்கு தேவையில்லாத டென்ஷன் வேற. வேற ஏதாவது விஷயம்னா பரவாயில்ல, பொண்ணுங்க விஷயமா இருக்கேன்னு பயமா இருக்கப்போ என்று அவன் தலையை பிடித்து கொண்டு கூற, அபர்ணா, முகி முடிஞ்சா பாப்போம், முடியலன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு. ஒரு வாரத்துல அவன் உடம்புல இருந்து ட்ரக்ஸ் எல்லாம் போயிடும்னு சொன்னார்ல, அவனை நல்லபடியா அவன் வீட்டுல கொண்டு போய் விட்டுடுவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். அவனா அவன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இருந்தா உண்டு, இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு. ஒருவேளை நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆனாலும் ஆகும். அவனும் நந்தினியும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாம ஒதுங்கினாலும் ஒதுங்கிடுவாங்க. எல்லாமே ஒரு ட்ரை தான். என்ன அவன் கிட்ட இருந்து அந்த முப்பது லட்சம் வருமானு தெரியல என்று யோசனையுடன் கூறினாள். அதற்கு முகிலன், அதை விடு அப்பு, அவன் திருப்பி கொடுப்பான்னு நம்பிலாம் கொடுக்கல. அவன் நல்லா இருந்தா நீயும் நல்லா இருப்பேன்னு நினைச்சு கொடுத்தேன். அதுவும் இல்லாம உங்க அப்பா இல்லைன்னா எனக்கு இந்த சொத்தெல்லாம் கிடைச்சிருக்காது. அந்த வயசுல எனக்கு என்ன தெரியும் சொல்லு. ஏதோ அவர் இருந்து எல்லாத்தையும் காப்பாத்தி கொடுத்தாரு. எனக்கு இவன் அங்க இருந்து போனா போதும்னு இருக்கு. இவனை தூக்கிட்டு வந்து நம்ம இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு நந்தினியோட டார்ச்சரே தேவலாம் போல இருக்கு. எனக்கு அவனை பார்க்க பார்க்க இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்பு என்று எரிச்சலாக கூறினான். ஒரு வாரம் முகி, நமக்கு ஒத்து வரலன்னா அவனை நேரா கொண்டு போய் அவன் வீட்டு வாசல்ல இறக்கிடுவோம், சரியா? மனசை போட்டு குழப்பிக்காத, நம்ம கல்யாண வேலைய பாப்போம் என்று அவனுக்கு ஆறுதல் கூறினாள். இருந்தாலும் அபர்ணாவுக்கும் நேற்று வரை சந்தேகமாக இருந்த விஷயம் இப்பொழுது ஊர்ஜிதமானதும் அவள் மனதில் ஏதோ ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. போதை பழக்கத்திலிருந்து அவனை விடுவிக்கலாம், ஆனால் பெண்கள் விஷயத்தில் நம்மால் என்ன செய்ய முடியும்? ஒரு வாரம் கட்டுப்பாட்டில் வைத்துவிட்டு அவனை வெளியே அனுப்பினால் அவனால் பெண்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ என்று அபர்ணாவுக்கு பயமாக இருந்தது. இங்கே முகிலனும் அபர்ணாவும் மனதில் பயத்துடன் நிரஞ்சனுக்கு மருத்துவம் பார்க்க, நந்தினியோ நிரஞ்சனும் எப்பொழுதும் போல் தன்னை தேடி வருவான், அவனுக்கான பரிசு பொருளை கொடுக்கலாம் என்று காத்திருந்தாள். ஆனால் அவன் வராதது ஏமாற்றமாக மட்டுமல்ல, அதிர்ச்சியாகவும் இருந்தது. தினமும் தன்னை தேடி வருபவன் இரண்டு நாட்களாக வராதது அவளுக்கு கவலையாக இருந்தது. இந்த ஆறு மாதமாக நாம் அவனை பார்த்து ஓடினோம், ஆனால் இன்று அவனுக்காக நாம் காத்திருக்கிறோம், அவன்தான் வரவில்லை என்று யோசித்தாள். நாட்கள் செல்ல செல்ல நிரஞ்சனை எங்கு சென்று தேடுவது என்று தெரியாமல் நந்தினிக்கு குழப்பமாக இருந்தது. தன்னால் தான் அவனுக்கு இந்த நிலையோ என்று அவள் மனதில் குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. அவனை பற்றி யாரிடம் விசாரிப்பது, அவனை எங்கு சென்று தேடுவது என்று புரியாமல் தவித்தாள். ஒருவேளை அவனுக்கு போதைப் பொருள் விற்பவர்களால் ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்று அவளுக்கு அச்சமாக இருந்தது. போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்றால் அவனுடைய போதை பழக்கம் வெளியே தெரிவது மட்டுமல்லாமல் அதுவே அவனுடைய உயிருக்கு ஆபத்தாய் முடியுமோ என்று பயந்தாள். அதனால் கையில் இருக்கும் பணம் தீர்ந்தால் வேறு வழியில்லாமல் தன்னை தேடி வருவான் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள். நான்காவது நாளே நிரஞ்சனின் உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரிந்தது. ஆனால் பெண்கள் விஷயத்தில் இருக்கும் மோகத்தை மட்டும் அடக்க முடியாமல் தடுமாறினான். எங்கே அது வெளியே தெரிந்தால் முகிலன் தன்னை விடமாட்டானோ என்று பயந்து அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்தான். தினமும் அவனுக்கு தேவையான சிகிச்சையும் கவுன்சிலிங்கும் தொடர்ந்து கொடுக்கப்பட்டது. திருமணம் முடிந்த கையோடு நிரஞ்சனை அவன் வீட்டில் கொண்டு போய் விடலாம் என்று முகிலனும் அபர்ணாவும் முடிவு செய்தார்கள்.
ஏற்கனவே முடிவு செய்தது போல் வெள்ளிக்கிழமை அன்று வெண்பாவை ஹாஸ்டலில் இருந்து அழைத்து வந்தார்கள். வெண்பா வந்ததும் வீடே களை கட்டியது. முகிலன் சிறு வயதிலிருந்தே தான் அபர்ணாவை காதலிக்கும் விஷயம் தெரிந்த நெருங்கிய நண்பர்களை மட்டும் திருமணத்திற்கு அழைத்திருந்தான். திங்கட்கிழமையன்று முகிலனுக்கும் அபர்ணாவுக்கும் அவர்கள் முன்னிலையில் ரெஜிஸ்டர் ஆபீஸில் நல்லபடியாக திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்து வீட்டிற்கு வந்ததும் முகிலன் அபர்ணாவிடம், அப்பு, கல்யாணத்துக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் கூப்பிட்டு இருந்தேன். ஆனா ரிசப்ஷனுக்கு அப்படி இல்ல. என் பிசினஸ் ஃப்ரெண்ட்ஸ், பழைய பார்ட்னர்ஸ்னு எல்லாருமே வருவாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. எதையும் காதுல வாங்கிக்காத. நம்ம என்ன பண்ணாலும் தப்பா பேசுற உலகம் இது. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அடுத்த காசிப் வந்ததுன்னா நம்மளோடது அடங்கிடும். இன்னைக்கு தப்பா பேசுறவங்க நாளைக்கு நம்ம நல்லா வாழ்ந்தோம்னா அன்னைக்கு நம்மள பெருமையா பேசுவாங்க. அதனால எதையும் காதுல வாங்கிக்காத, சரியா? அவங்க பேசுறது ஏதாவது உனக்கு கஷ்டமா இருந்தா உடனே என்கிட்ட சொல்லிடு. எதையும் மனசுல வச்சு கவலைப்படாத என்று கூற அபர்ணாவும், எனக்கு தெரியும் முகி, நான் பாத்துக்கிறேன் என்றாள். அடுத்த நாள் ரிசப்ஷனிற்காக அபர்ணாவும் வெண்பாவும் பார்லருக்கு செல்ல முகிலன் நிரஞ்சனை வீட்டிற்கு அனுப்புவதற்காக ஃபார்ம் ஹவுஸிற்கு சென்றான். இந்த ஒரு வாரத்திலேயே அவனிடம் நல்ல மாற்றம் தெரிந்தது. போதையிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருந்தான். அவன் முகத்தில் புது பொலிவும் அமைதியும் தெரிந்தது. நிரஞ்சன், உன்னோட உடம்புல இருந்து ட்ரக்ஸ் எல்லாம் வெளியில போயிடுச்சுன்னு டாக்டர் சொன்னாரு. உன்னோட வீக்னஸ்க்கு நீ கண்டினியூஸா ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் ஆகணும். கவுன்சிலிங் போய் தான் ஆகணும். டாக்டர் சொன்ன அட்வைஸ் எல்லாம் ஒழுங்கா ஃபாலோ பண்ணு. நீ இது வரைக்கும் எந்த பொண்ணையும் உண்மையா லவ் பண்ணலன்னு தெரியும். ஆனா உங்க அம்மானா உனக்கு உயிர்னு கேள்விப்பட்டேன். மத்த பொண்ணுங்களும் உங்க அம்மா மாதிரி உயிருள்ள ஒரு ஜீவன் தான். அவங்களெல்லாம் வெறும் ஆசையை தீக்கிற ஒரு போதை பொருளா பாக்காத. இன்னமும் நந்தினி உன்னதான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அத மனசுல வச்சுக்கிட்டு இனிமேலாவது அவ கூட ஒழுங்கா வாழப்பாரு என்று தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து அவனிடம் நீட்டினான். இது ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரோட ஹாஸ்பிட்டல் அட்ரஸ். இனி நேரா அங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் என்று அவன் கூறியவுடன் நிரஞ்சன் ஆச்சரியமாக அவனை நிமிர்ந்து பார்த்தான். என்ன அப்படி பாக்குற? உன்னை கடைசி வரைக்கும் இங்கே வச்சிருப்பேன், இல்லைன்னா கொலை பண்ணிடுவேன்னு நினைச்சியா? பண்ணுவேன். அபர்ணா விஷயத்துல நீ தலையிடாத வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நீ ஒழுங்கா இல்லாததால உன் பொண்டாட்டியும் இப்ப தப்பான வழியில போயிட்டு இருக்கா. உன் பொண்டாட்டியோட சொத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா? அந்த சொத்தெல்லாம் கட்டி காப்பாத்துறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும். உன் மாமனாருக்கு அப்புறம் உன் பொண்டாட்டியால தனியா அந்த பிசினஸ் எல்லாம் பாத்துக்க முடியல. இப்ப பிசினஸ் லாஸ்ல போயிட்டு இருக்கு. முதல்ல அதெல்லாம் சரி பண்ண பாரு. சும்மா இருக்கும் போதுதான் மனசு எதையாவது தேடும். நேரங்காலம் தெரியாம உழைச்சோம்னா மனசு கண்டதை தேடாது. எல்லாருக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடாது. சாதாரண குடும்பத்துல இருந்து வந்துட்டு இன்னைக்கு கோடீஸ்வர குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா போயிருக்க. கோடிக்கணக்கான அந்த சொத்துக்கு உன் பொண்டாட்டி மட்டும்தான் வாரிசு. அந்த நல்ல வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத. இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் பழையபடி கஞ்சா பொண்ணுன்னு சுத்துவேனா அதுக்கப்புறம் எங்கேயாவது ரோட்டோரமா தூக்கி போட கூட ஆள் இல்லாம அனாதை பணமா தான் செத்து கிடப்ப.
அப்படி ஒரு வாழ்க்கை வேணுமா, இல்ல கோடீஸ்வரனா பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு வாழ போறியான்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ. இந்தா இந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு கிளம்பு, என் ஆளுங்களை உன்னை வீட்டுல விட சொல்லியிருக்கேன், நம்ம மீட் பண்றது இதுவே கடைசியா இருக்கட்டும் என்று கூறிவிட்டு திரும்ப நிரஞ்சன், ரொம்ப thanks Mugi, நான் முழுசா குணமாயிட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஆனா கண்டிப்பா முயற்சி பண்ணுவேன். ஆரம்பத்துல இருந்து உன்ன மாதிரி வாழணும் தான் ஆசைப்பட்டேன். ஏதோ என்னோட வீக்னஸ்னால என் வாழ்க்கை எப்படி எப்படியோ போயிடுச்சு. இனிமேல் என்னால அபர்ணாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றான். அதற்கு முகிலன் சிரித்துக்கொண்டே, வரக்கூடாது, இதுவரைக்கும் வெறும் அபர்ணாவா இருந்தவ இன்னைக்கு அபர்ணா முகிலனா மாறி இருக்கா என்று கூறியவுடன் நிரஞ்சன் புரியாமல் விழித்தான். என்ன புரியலையா, எனக்கும் அபர்ணாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு என்று முகிலன் கூற நிரஞ்சன் அதிர்ந்து போனான். நிரஞ்சனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு முகிலன் வீடு வந்து சேர்ந்த பொழுது வெண்பா சோஃபாவில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். என்ன அப்போ வெண்பா அதுக்குள்ள தூங்கிட்டாளா என்று முகிலன் கேட்க அபர்ணா, இவ்வளவு நேரம் நீ வருவ, உன் கூட விளையாடலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா, கடைசியா டயர்டாகி தூங்கி போயிட்டா என்று சிரித்துக் கொண்டே கூறினாள். முகிலன் அவளை தூக்கிச் சென்று அபர்ணாவின் அறையில் படுக்க வைத்துவிட்டு அவள் கையை வருடியபடி அவளை பார்த்து கொண்டிருந்தான். என்ன முகி, அவளை புதுசா பாக்குற மாதிரி பாக்குற என்று அபர்ணா சிரித்துக்கொண்டே கேட்க முகிலன், இல்ல இத்தனை நாள் இருந்தது வேற, இன்னையில இருந்து அவ என் பொண்ணு, சந்தோஷமா இருந்தாலும் மனசுல ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. ஒரு சின்ன விஷயம்னாலும் அது அவ மனச பாதிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். இனிமேல் அவ கடந்த காலத்தெல்லாம் மறந்துட்டு எனக்கு பொண்ணா மட்டும் வளரணும்னு நினைக்கிறேன். நாளைக்கே அவகிட்ட இதை பத்தி பேசலாம்னு இருக்கேன், என்ன சொல்ற என்று திரும்பி அபர்ணாவை பார்க்க, சரி முகி, காலையில பேசிக்கலாம். அவ ஏற்கனவே உன்னதான் அப்பாவா நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு பத்து வயசா இருந்தாலும் வீட்டோட நிலைமையை புரிஞ்சு நடந்துக்கிறவதான். அதனால ஒண்ணும் மனசை போட்டு குழப்பிக்காத, போய் குளிச்சுட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள். சாப்பிட்டு முடித்த கையோடு முகிலன் தன் அறைக்கு சென்றுவிட அபர்ணா வேலையெல்லாம் முடித்துவிட்டு ஹாலில் வந்து அமர்ந்தாள். அன்று நடந்த சம்பவத்திற்கு பின் இந்த ஒரு வாரமாக அவன் அறைக்கு செல்வதையே அவள் தவிர்த்திருந்தாள். இன்று அவளுக்கு தன் அறைக்கு செல்வதா இல்லை அவன் அறைக்கு செல்வதா என்று புரியாமல் தயக்கத்துடன் ஹாலிலேயே அமர்ந்திருந்தாள். முகிலனும் வேண்டுமென்றே அவள் என்ன செய்கிறாள் என்று பார்ப்பதற்காகவே அமைதியாக தன்னறையில் காத்திருந்தான். வெகுநேர யோசனைக்கு பின் தயக்கத்துடன் முகிலனின் அறைக்கு சென்றாள். அவன் ஒரு வாரமாக சரியாக ஆபீஸிற்கு செல்லாததால் இரவு வீட்டிற்கு வந்த பிறகுதான் வேலை பார்க்கிறான். அதனால் அவன் மும்முரமாக லேப்டாப்பில் வேலை பார்த்துக் கொண்டிருக்க இவள் வருவதை பார்த்தவுடன் லேப்டாப்பை மூடியபடி, வா அப்பு, ஒரு வாரமா இந்த ரூம் பக்கமே வரலையா, எங்க இன்னைக்கும் வரத்துக்கு பயப்படுவியோன்னு நினைச்சேன் என்று கூறிவிட்டு எழுந்தான். அப்படிலாம் இல்ல முகி என்று அவள் சமாளிக்க அதற்கு அவன், எனக்கு தெரியும் அப்பு, அதனாலதான் இன்னைக்கு நீ என்ன பண்றேன்னு பார்த்தேன், வா இங்க வந்து உட்காரு என்று அவள் கைகளை பிடித்து கட்டிலில் அமர வைத்தான். வார்ட்ரோபில் இருந்து ஒரு கவரை எடுத்து அவளிடம் நீட்டினான். அபர்ணா அதை திறந்து பார்த்தாள். அதில் அவள் நிறத்திற்கு ஏற்றாற்போல் கரும்பச்சையில் ஒரு பட்டுப்புடவை இருந்தது. அபர்ணா கண்கள் விரிய அவனை ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்த்தாள். இன்னைக்கு நைட்டு நீ இந்த புடவை தான் கட்டணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இன்னைக்கே கட்டணும்னு அவசியம் இல்ல, உனக்கு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு கட்டிக்கோ அப்பு என்றவன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அபர்ணா புடவையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். சற்று நேரத்திற்கெல்லாம் அபர்ணா அவன் கொடுத்த புடவையை கட்டிக்கொண்டு வருவதை பார்த்த முகிலன் அவளது அழகில் மெய்மறந்து போனான். என்ன முகி, நல்லா இருக்கா என்று அபர்ணா தயக்கத்தோடு கேட்க, ரொம்ப அழகா இருக்கு அப்பு, இதுக்கு எதுக்கு வெளியில போன? நான் தான் இன்னைக்கு லைசன்ஸ் வாங்கிட்டேனே, இங்கே கட்டியிருந்தா நானே உனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன்ல என்று அவளை கிண்டல் அடிக்க அபர்ணா வெட்கத்தில் தலை குனிந்தாள். அதே சமயம் நிரஞ்சனை பார்த்ததும் வீட்டில் வேலை செய்யும் ஆட்கள் எல்லாம் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள். அதுவும் இல்லாமல் இன்னும் சிறிது நேரத்தில் நந்தினி குடித்துவிட்டு யாரோ ஒருவனுடன் வீட்டிற்கு வந்தால் அதை நிரஞ்சன் எப்படி எடுத்துக்கொள்வான் என்ற பயத்தில் அவனிடம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார்கள். ஒன்பது மணிக்கெல்லாம் வேலையாட்கள் கிளம்பிவிட நிரஞ்சன் நந்தினியின் வருகைக்காக ஆசையோடு காத்திருந்தான். ஆனால் நந்தினி எப்பொழுதும் போல் பனிரெண்டு மணிக்கு மேல் குடிபோதையில் தள்ளாடியபடி எவனோ ஒருவனுடன் வந்து நிற்பதை பார்த்ததும் நிரஞ்சன் அதிர்ந்து போனான். இதுவரை அவளுக்கு குடிப்பழக்கம் மட்டுமே இருக்கும் என்று நினைத்திருந்தான். ஆனால் இவள் தினமும் ஒருவனோடு வீட்டிற்கு வருகிறாள் என்று தெரிந்தவுடன் முகிலன் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. வாசலிலேயே நந்தினியுடன் வந்தவனை மிரட்டி அனுப்பிவிட்டு நந்தினியை அங்கிருந்து கைத்தாங்கலாக அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தான். அதுவரை நிரஞ்சனின் முகத்தை பார்க்காதவள் அவள் முன் நின்று கொண்டிருப்பது நிரஞ்சன் என்று தெரிந்தவுடன் சந்தோஷத்தில் தடுமாறியபடியே எழுந்து அவனை கட்டிக்கொண்டாள். எங்க போன நிரஞ்சன்? ஒரு வாரமா உன்னை பார்க்காம நான் எவ்வளவு தவிச்சு போயிட்டேன் தெரியுமா? உனக்கு என்னமோ ஆயிடுச்சோன்னு பயந்து போயிட்டேன் என்று குடிபோதையில் உளர நிரஞ்சன் அவளை தூக்கி கொண்டு அவள் அறைக்கு சென்றான். கட்டிலில் அவளை படுக்க வைத்துவிட்டு நிரஞ்சன் யோசனையுடன் அவளை பார்த்துக் கொண்டிருந்தான். எப்படி இருந்தவள் இன்று தன்னால் தரம் தாழ்ந்து போய்விட்டாளே, தான் ஒழுங்காக இருந்திருந்தால் இன்று கண்டவனையெல்லாம் வீட்டுக்குள் அழைத்து வந்திருப்பாளா என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க நந்தினி எழுந்து அவனை பார்த்து சிரித்தபடி, எங்க போன? ஆளே மாறிட்டியே, காலேஜ்ல பார்த்த மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்க என்று கூறியபடியே அவனை அணைக்க நிரஞ்சனுக்கு டாக்டர் கூறியது ஞாபகத்திற்கு வந்தது. தன்னுடைய மனதை கட்டுப்படுத்திக் கொண்டு அவளிடம், நந்தினி பேசாம தூங்கு, காலையில பேசிக்கலாம் என்று அவளை மறுபடியும் கட்டிலில் படுக்க வைத்தான். ஆனால் அவள் அவனை விடாமல் இறுக அணைக்க அதற்கு மேல் தன் இச்சையை அடக்க முடியாமல் அவனும் அவளை இறுக அணைத்தான். அடுத்த நாள் காலை நந்தினி கண் விழித்த போது பக்கத்தில் நிரஞ்சன் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் நேற்று இரவு நடந்ததெல்லாம் கனவல்ல என்று அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. எங்கே சென்றான், என்ன செய்தான், முற்றிலும் மாறியிருக்கிறானே, எப்படியோ ஒழுங்காக இருந்தால் சரி என்று அவனை பார்த்தபடியே யோசித்தாள். நிரஞ்சன் நந்தினியுடன் சேர்ந்து பிசினஸை பார்த்துக் கொள்வதாக கூறியவுடன் நந்தினி அவனை பிரமிப்பாய் பார்த்தாள். ஒரே இரவில் தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பாரமெல்லாம் குறைந்தது போல் உணர்ந்தாள். அந்த சந்தோஷமெல்லாம் முகிலனின் திருமணச் செய்தி கேட்கும் வரைதான். அவளும் நிரஞ்சனும் பிசினஸ் மீட்டிங்கை முடித்துவிட்டு வெளியே வந்த பொழுது அவளுடைய செக்ரட்டரி அவளுக்கு கால் செய்து முகிலனுக்கு திருமணமான விஷயத்தை தெரிவித்தாள். அதுவும் அவனுடைய மனைவியின் பெயர் அபர்ணா என்று கேட்டவுடனேயே அவளுக்கு அது யார் என்று புரிந்தது. நந்தினியின் கோபத்திற்கான காரணம் புரிந்ததும் நிரஞ்சன் அவளை சமாதானப்படுத்தினான். நந்தினி, நம்ம வாழ்க்கைய பாப்போம், தேவையில்லாம ஏன் மத்தவங்க விஷயத்துல தலையிடணும் என்று கூற நந்தினி, அது எப்படி, அவ இந்நேரம் செத்து மண்ணோட மண்ணா போயிருப்பான்னு நினைச்சேன், திரும்பி வந்ததே தப்பு, அதுவும் முகிலனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அதை விட பெரிய தப்பு என்று அவள் கத்த நிரஞ்சன், உனக்கு எப்படி முகிலன் தெரியும் என்று சந்தேகமாக அவளை பார்த்து கேட்டான். எப்படியோ தெரியும், அவனுக்கு போய் அவளா, அவ எப்படி அவனோட வாழ்ந்துடுறான்னு நானும் பாக்குறேன் என்று வெறி பிடித்தவள் போல் கத்தினாள். நிரஞ்சன் உடனே, நந்தினி, நான் இன்னைக்கு இப்படி மாறி வந்திருக்கேனா அதுக்கு அபர்ணாதான் காரணம். நம்ம அவளுக்கு பண்ண பாவத்துக்கு அவ நமக்கு கெடுதல் நினைக்காம இப்பவும் நமக்கு நல்லதுதான் பண்ணிருக்கா. அதனால தேவையில்லாம இனிமேல் அவ விஷயத்துல தலையிடுறதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கைய பாப்போம் என்றான். அதற்கு நந்தினி, ஓ ஒருத்தன் பத்தாதுன்னு அவளுக்கு ரெண்டு புருஷன் கேக்குதோ என்று அவளை கொச்சையாக திட்டிவிட்டு அங்கிருந்து கிளப்பிற்கு புறப்பட்டாள். நிரஞ்சன் அவள் பேசியதையெல்லாம் கேட்டு மிரண்டு போய் நின்றான். அவனுக்கு நந்தினியை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த விஷயம் முகிலனுக்கு தெரிந்தால் என்ன ஆகுமோ என்று பயந்தான். ரிசப்ஷனிற்கு வந்தவர்களில் சிலர் அபர்ணாவை பற்றி நல்ல விதமாக பேச, சிலர் அவர்கள் எதிர்பார்த்தது போல் அவளை தவறாகவும் புறம் பேசினார்கள். எல்லாம் காதில் விழுந்தும் அபர்ணா எதையும் கண்டு கொள்ளாமல் அமைதியாக இருந்தாள். முகிலன் இந்த ரிசப்ஷனை ஏற்பாடு செய்ததின் நோக்கமே தன்னை அவனுடைய மனைவி என்று இந்த ஊருக்கே தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அவளுக்கு நன்றாக தெரியும். அதனால் அவள் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சிரித்த முகத்துடன் அவன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தாள். எங்கே வெண்பா காதுபட யாராவது எதையாவது பேசிவிடுவார்களோ என்ற பயத்துடன் முகிலன் அவளை தன் பக்கத்திலேயே வைத்திருந்தான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிசப்ஷனை நல்லபடியாக முடித்துவிட்டு மூவரும் வீடு வந்து சேர்ந்தார்கள். அதே சமயம் நந்தினி கிளப்பில் கோபத்தில் கண்மண் தெரியாமல் குடிக்க, அவளுடைய ஆண் நண்பர்களில் ஒருவன் எப்பொழுதும் போல் அவளுடன் சல்லாபிக்க அவளை அவள் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக அழைத்தான். நந்தினிக்கு அந்த நிமிடமே அபர்ணாவை ஏதாவது செய்தால் மட்டுமே ஆத்திரம் தீரும் என்ற நிலையில் இருந்தாள். அதனால் தன்னுடைய நண்பனிடம் அபர்ணாவை பற்றி கூறினாள். உனக்கு ஒரு நல்ல ஆளா பார்த்து தரேன், அவளை தூக்கிட்டு போய் என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, ஆளும் பாக்கறதுக்கு நல்லா அழகா இருப்பா என்று கூற, கூட இருந்தவனோ உன்னை விட அழகா நீயே பாராட்டுற அளவுக்கு ஒருத்தி இருக்காளா என்ன என்று போதையில் கேட்க, நந்தினியோ ஆமா ஆமா அவளை பாக்குறவளாம் அப்படிதான் சொல்றாங்க, உனக்கு அவ வேணும்னா அவ இருக்கிற அட்ரஸ சொல்றேன், ஆனா ஒரு கண்டிஷன், அவளை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா கடைசியா அவ கதையை முடிச்சிடணும், எனக்கு வேண்டியது அதுதான் என்றாள். அவனும் சரி என்று கூறிவிட்டு, சரி அவ கதையை இன்னொரு நாள் பார்க்கலாம், இப்ப நீ வா என்று நந்தினியை வலுக்கட்டாயமாக காருக்கு இழுத்துச் சென்றான். நந்தினி, விடுடா, என் ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கான், இதுக்கு மேலெல்லாம் உன் கூட எல்லாம் சுத்திட்டு இருக்க முடியாது, அவனுக்கு விஷயம் தெரிஞ்சதுனா அவ்வளவுதான் என்று தள்ளாடியபடியே காருக்குள் ஏறினாள். இத்தனை நாட்கள் அவள் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் சென்றவன் இன்று அவள் தன்னை நிராகரிப்பது அவனுக்கு கோபத்தை மூட்டியது. என்னடி திடீர்னு புருஷன் அவன் இவங்கிற, எவனா இருந்தா எனக்கு என்ன, இத்தனை நாள் நீ கூப்பிட்ட உடனே நான் வந்தல்ல, இன்னைக்கு எனக்கு நீ வேணும் என்று கூறியபடியே அவளை டிரைவர் சீட்டிலிருந்து இழுத்து காரின் பின்பக்கத்தில் தள்ளி கதவை சாத்தினான். அவள் போதையில் அவனை எதிர்க்க முடியாமல் கத்த அங்கிருந்து கார் வேகமாக புறப்பட்டது. நந்தினி அவனை ஓட்ட விடாமல் பின்பக்கத்திலிருந்து தடுக்க அவன் அவளை சமாளிக்க முடியாமல் தடுமாறினான். சிக்னலில் நிற்காமல் கார் வேகமாக போவதை பார்த்த டிராபிக் போலீஸ் நந்தினி காருக்குள் டிரைவருடன் போராடி கொண்டிருப்பதை பார்த்து அவளை யாரோ கடத்துகிறார்கள் என்று நினைத்து அவர்கள் காரை பின்தொடர்ந்தார்கள். நந்தினி அவனை ஓட்ட விடாமல் ஒரு கையால் அவன் கழுத்தை பிடித்தபடி மறு கையால் ஸ்டியரிங்கை பிடித்து திருப்ப அவன் அவளை சமாளிக்க முடியாமல் தாறுமாறாக காரை ஓட்டினான். அடுத்த சிக்னலில் வண்டிகள் நிற்பதை கவனிக்காமல் அதிவேகமாக சென்று முன்னே நின்று கொண்டிருந்த தண்ணி லாரியின் மீது அவர்களுடைய கார் வேகமாக மோதியது. மோதிய வேகத்திலேயே கார் தீப்பிடிக்க நந்தினியும் அவளுடன் இருந்தவனும் இரத்த வெள்ளத்தில் மயங்கினார்கள். அவர்களை பின்தொடர்ந்து வந்த டிராபிக் போலீஸ் உடனே தீப்பிடித்த காரிலிருந்து அவர்களை மீட்டார்கள். வீட்டிற்கு வந்த நிரஞ்சன் வீட்டில் நந்தினி இல்லாததை பார்த்து கலங்கி போனான். ஒருவேளை நந்தினி முகிலனின் வீட்டிற்கு சென்று பிரச்சனை செய்கிறாளோ என்று நினைத்து பதற்றத்தோடு யோசித்துக் கொண்டிருக்க போலீசிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் நிரஞ்சன் பதறி அடித்துக் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினான். அங்கு அவன் சென்ற பொழுது நந்தினி உயிருக்கு போராடி கொண்டிருந்தாள். அதே சமயம் முகிலன் வெண்பாவுடன் விளையாடிவிட்டு அப்பொழுதுதான் அபர்ணாவுடன் உறங்கச் சென்றான். அடுத்த நாள் காலை முகிலன் டிவியில் செய்தியை பார்த்தவுடன் அதிர்ந்து போனான். அப்பு, இங்க வாயேன் என்று அவசரமாக அவளை அழைக்க அபர்ணா என்னவோ ஏதோ என்று பதறிப்போய் வந்து நின்றாள். என்ன முகி, என்னாச்சு, ஏன் இவ்வளவு பதட்டமா கூப்பிட்ட என்றாள். இங்க பாரு, நந்தினிக்கு நேத்து நைட் கார் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதா நியூஸ்ல போடுறாங்க என்று பதற அபர்ணாவுக்கு மனதில் ஒரு விதமான பயம் பரவியது. ஏன் முகி, ஒருவேளை நிரஞ்சன் ஏதாவது பண்ணிருப்பானோ என்று தயக்கத்துடன் கேட்க முகிலன் அவளை அதிர்ந்து போய் பார்த்தான். உடனே தன்னுடைய போனை எடுத்து நந்தினியின் விபத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தான். நிரஞ்சனுக்கும் அந்த விபத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிந்தவுடன் தான் முகிலனுக்கும் அபர்ணாவுக்கும் உயிரே வந்தது. அபர்ணா, முகி, நீ வேணா நிரஞ்சனை போய் பார்த்துட்டு வரியா என்று சொன்னவுடன் முகிலன், எதுக்கு அப்போ நமக்கு தேவையில்லாத வேலை, நம்ம லைஃப பாக்குறதா நம்மளுக்கு நல்லது என்று கூறிவிட்டு எழுந்து சென்றான். நந்தினி உயிர் பிழைத்தாலும் கார் தீப்பற்றியதால் உடம்பு முழுக்க தீக்காயங்களும் முதுகெலும்பில் அடிபட்டதால் இனிமேல் நடப்பதற்கு கடினம் என்று டாக்டர்கள் தெரிவித்திருந்தார்கள். நிரஞ்சன் தானும் நந்தினியும் அபர்ணாவுக்கு செய்த பாவத்திற்கெல்லாம் தான் கடவுள் தங்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே அதை கருதினான். பாதிக்கப்பட்டவர்களை பெருந்தன்மையோடு மன்னித்தாலும் செய்த பாவம் நம்மை என்றும் விலகாது என்று அவனுக்கு புரிந்தது. அபர்ணாவின் வாழ்க்கை அழித்தது மட்டுமில்லாமல் அவளுடைய அழகை அழித்த பிறகும் இன்று அவள் மீண்டும் சந்தோஷமாக வாழ்கிறாள் என்று தெரிந்த பிறகு மறுபடியும் அவளுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த நந்தினிக்கு கடவுள் என்றுமே மீள முடியாத அளவிற்கு பெரிய அடியாக கொடுத்து விட்டார் என்று நினைத்து வேதனைப்பட்டான். இருந்தாலும் அவனுடைய பாவத்தில் தனக்கும் சம பங்கு உண்டு என்பதால் இனிமேல் வாழ்நாளெல்லாம் அவளை பார்த்துக் கொள்வதை தன்னுடைய கடமையாகவே கருதினான். அதை செய்ய தவறும் பட்சத்தில் எங்கே நந்தினியைப் போல் தனக்கும் ஏதாவது நடந்து விடுமோ என்ற பயம் அவனை ஆட்கொண்டது. நிரஞ்சன் தன்னுடைய முழு கவனத்தையும் பிசினஸில் செலுத்தினான். நந்தினியை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாலும் அவனுக்கு அவ்வப்போது தோன்றும் சபலத்தை போக்கிக் கொள்ள வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ள முடியாது என்பதால் விலை மாதுவை நாடினான். இதெல்லாம் தெரிந்தும் நந்தினியால் ஒன்றும் செய்ய முடியாமல் அறையிலேயே முடங்கி போனாள். இருந்தாலும் அபர்ணாவை நினைத்து அவள் மனம் நெருப்பாய் எரிந்தது. முகிலனும் அபர்ணாவும் சேர்ந்து கம்பெனியை நல்லபடியாக பார்க்க துவங்கினார்கள். முகிலன் ஆசைப்பட்டது போல் வெண்பாவும் முகிலனின் பெண்ணாகவே நல்லபடியாக வளர்ந்தாள். அபர்ணா ஆசைப்பட்டது போல் இரண்டாவது முறையாக கர்ப்பமானாள். முகிலனும் வெண்பாவும் தங்களுடைய வீட்டிற்கு புதுவரவு வரப்போகிறது என்ற சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனார்கள்.
இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பதுவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.